வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு உயில் ரத்து மற்றும் Settlement குறித்து வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 10/4/2015 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் விமலா அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். ஒரு Settlement தொடர்பாக நான் நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு வழக்கில் ஆர்கியூமெண்ட் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக நாம் தீர்ப்புகளை தேடிக்கிட்டு இருக்கும்போது இந்த தீர்ப்பில் எந்த சூழ்நிலையில் Settlement ஆவணத்தை சாட்சியை வைத்து நிரூபிக்கணும், எந்த சூழ்நிலையில் செட்டில்மெண்ட்டை சாட்சியை வைத்து நிரூபிக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறதுக்காக இருதரப்பு வழக்கறிஞர்களும் பல முக்கிய தீர்ப்புகளில் இந்த வழக்கில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. உயில் Settlement ஆவணத்தை சாட்சியை வைத்து நிரூபிக்கணும் அப்படின்னு நாம் ஒரு ப்ளீ எடுத்தாலும் இந்த வழக்கில் அதற்கான தீர்ப்புகள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் Settlement ஆவணத்தை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சாட்சியை வைத்து விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நாம் ஒரு ப்ளீ எடுத்தாலும் கூட அதற்கு தொடர்பாகவும் நிறைய முன் தீர்ப்புகள் இந்த வழக்கில் இருக்குது. இந்த வழக்கில் ஏகப்பட்ட தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமான தீர்ப்பும் கூட. இந்த தீர்ப்பை நாம் தெரிஞ்சுக்கிட்டால் என்ன தெளிவு பெறலாம் அப்படின்னா, எந்த சூழ்நிலையில் Settlement ஆவணத்தை நிரூபிக்க நீதிமன்றத்தில் சாட்சியை விசாரிக்கணும், எந்த சூழ்நிலையில் சாட்சியை விசாரிக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறத நாம் கிளியராக தெரிஞ்சுக்கிடலாம். இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டு செக்ஷன் 68 படி உயிலை பொறுத்த வரைக்கும் அதை கட்டாயமாக நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். உயில் அல்லாத வேறு எந்த ஆவணங்களையும் நாம் அப்படி நிரூபிக்க வேண்டியதில்லை. குறிப்பாக ஒரு தரப்பினர் மறுத்தால் அதை நிரூபிக்கணும். அட்டஸ்ட் பண்ண வேண்டிய ஆவணத்துக்கு கீழே இந்த உயிலும் வந்துடும், இந்த Settlement கிஃப்ட் டீடுகள் இதுவும் வந்துடும். ஆனால் உயிலை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக சாட்சி வச்சு நிரூபிக்கணும். செட்டில்மெண்ட்டுக்கு அப்படி தேவையில்லை. ஆனால் சில சூழ்நிலைகளில் கட்டாயமாக சாட்சியை வைத்து நிரூபிக்கணும். இப்போ நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் தமிழ்கொடி. பிரதிவாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் கலைமணி, ரெண்டாவது பிரதிவாதி பேர் கலைச்செல்வி. இந்த வாதியும் பிரதிவாதிகளும் உடன் பிறந்தவர்கள்.
இந்த வாதியான தமிழ்கொடி சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேரடியாக வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. அதாவது ரூபாய் 1 கோடிக்கு மேல் மதிப்புடைய சொத்து தொடர்பான பிரச்சனைகள் சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷனில் வந்துச்சுன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேரடியாக உரிமையல் வழக்கை தாக்கல் செய்யலாம். அப்படி தான் தமிழ்கொடி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதியான கலைமணி என் தம்பி, ரெண்டாவது பிரதிவாதியான கலைச்செல்வி என் தங்கச்சி. எங்கள் அப்பா பேர் நடராஜன், எங்கள் அம்மா பேர் பொன்னம்மாள். நான் தான் வீட்டில் மூத்த மகள். எங்கள் அப்பா 1/1/2010 இறந்து போனார். இந்த வழக்கில் கண்ட சொத்து எங்கள் அப்பா பேரில் கிரயம் வாங்கப்பட்டது. எங்கள் அப்பா பேரில் வழக்கு சொத்திற்கான கிரையப்பத்திரம் இருந்தாலும் கூட அந்த சொத்தை வாங்குவதற்கு நான் தான் பணம் கொடுத்தேன். அதற்காக அந்த சொத்து முழுவதும் எனக்கு தான் அப்படின்னு நான் சொல்லலை. வாரிசுரிமை அடிப்படையில் இந்த வழக்கு சொத்தில் எனக்கு 3ல் 1 பாகம் இருக்குது. எங்கள் அப்பா இறந்த பிறகு எனக்குரிய பாகத்தை பிரித்து தாங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள்கிட்ட கேட்டேன். அவங்க பிரித்து தர மறுத்துட்டாங்க. அதனால் 5/11/2010 நான் என்னுடைய பாகத்தை பிரித்து கேட்டு வக்கீல் நோட்டீஸ் விட்டேன். அந்த நோட்டீஸுக்கு என் தம்பி மட்டும் 25/11/2010 பதில் நோட்டீஸ் விட்டான். ஆனால் என்னுடைய பாகத்தை பிரித்து தர மறுத்துட்டான். அதனால் அந்த வழக்கை தொடர வேண்டிய கட்டாயம் எனக்கு ஏற்பட்டு போச்சு. இந்த வழக்கு சொத்தில் இந்து வாரிசுரிமை சட்டப்படி எனக்கு 3ல் 1 பாகம் இருக்குது, அந்த பாகத்தை பிரித்து தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. இந்த வழக்குக்கு தம்பி ஒன்றாவது பிரதிவாதி கலைமணி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு பொய், வாதிக்கு வழக்கில் கேட்டிருக்கிற பரிகாரங்கள் கிடைக்கக்கூடியதில்லை, வாதிக்கு 3ல் 1 பாக சொத்து எந்த காலத்திலும் கிடையாது. இந்த வழக்கு சொத்து எங்கள் அப்பாவுக்கு 15/12/1966 தேதியிட்ட கிரையப்பத்திரம்படி பாத்தியப்பட்டது. எங்கள் அப்பா அந்த வழக்கு சொத்தை கிரயம் பெற்ற பிறகு 20/6/1968 கூட்டுறவு அடமான சங்கத்தில் ரூபாய் 9,480 ரூபா கடன் பெற்று கீழ்த்தளத்தை கட்டினார்.
அந்த கடனை 186 தவணைகளில் திருப்பி செலுத்தினார். அதன் பிறகு 2/9/1969 மேற்கொண்டு ரூபாய் 11,000 கடன் வாங்கி முதல் தளத்தை கட்டினார். அதன் பிறகு நுங்கம்பாக்கம் சாஸ்தவதான நிதி லிமிடெட் நிறுவனத்தில் 26/6/1989 ரூபாய் 1 லட்சம் கடன் வாங்கி கூடுதல் கட்டணங்களை கட்டினார். அந்த கடன் பத்திரத்தில் நானும் எங்கள் அம்மாவும் கையெழுத்து போட்டிருக்கோம். எங்கள் அப்பா கூட சேர்ந்து தான் நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோம். இந்த சொத்திற்கான தண்ணீர் வரி, சொத்து வரி, மின்சார கடை வரி எல்லாமே எங்கள் அப்பா பேரில் தான் இருக்குது. எங்கள் அப்பா தான் சேர்த்துட்டு வந்தார். அதனால் எங்கள் அப்பா சொத்தை வாங்குறதுக்கு வாதியான எங்கள் அக்கா பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறது பொய். அப்படி எந்த பணமும் எங்கள் அக்கா கொடுக்கலை. எங்கள் அப்பா அந்த வழக்கு சொத்தை 28/2/2002 எனது பிள்ளைகளுக்கு ஒரு உயில் எழுதி வச்சார். பின்னர் அந்த உயிலை 20/12/2006 ரத்து செஞ்சு விட்டு அன்றைய தினமே இந்த வழக்கு சொத்தில் எனக்கு ஆயுள் கால உரிமையை வழங்கி என் ஆயுளுக்கு பிறகு என் பிள்ளைகளுக்கு போய் சேரணும்னு சொல்லி ஒரு Settlement எழுதி வச்சிட்டாரு. அதனால் இந்த வழக்கு சொத்து எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் மட்டுமே பாத்தியப்பட்டது. வழக்கு சொத்தில் எங்கள் அக்காவான வாதிக்கு எந்த உரிமையும் கிடையாது. எங்கள் அக்காவுக்கு ஏற்கனவே எங்கள் அப்பா எங்களுக்கு எழுதி கொடுத்த Settlement பற்றி நல்லா தெரியும். அப்படி Settlement எழுதி கொடுத்ததுக்காக எங்கள் அக்கா எங்கள் அப்பாவை மிரட்டி சண்டையும் போட்டாங்க. வழக்கு சொத்துக்கும் வாதிக்கும் எந்த சம்மந்தம் தொடர்பும் இல்லை. வழக்கு சொத்து முழுமையாக எங்களுக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. அதனால் எங்கள் அக்காவுக்கு 3ல் 1 பாகம் எந்த காலத்திலும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை போடுறார். இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸுலாம் ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஃப்ரேம் பண்ணி இந்த வழக்கில் தீர்மானிக்கப்பட வேண்டிய முக்கிய விஷயம் என்ன? அதாவது ஒன்றாவது பிரதிவாதியான கலைமணி இந்த வழக்கு சொத்தை அவங்க அப்பா தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் Settlement ஆவணம் எழுதி வச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறார். அந்த Settlement ஆவணத்தை சட்டப்படி கலைமணி நிரூபிச்சிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரே விஷயந்தான் இந்த வழக்கில் டிசைட் பண்ண வேண்டிய விஷயம். வழக்கு சொத்து இந்த வாதி பிரதிவாதிகளின் தந்தையான நடராஜனுக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வழக்கு சொத்தில் வாதி தனக்கு 3ல் 1 பாகம் இருப்பதாக கூறி பாகம் கேட்கிறார். ஆனால் ஒன்றாவது பிரதிவாதி என்ன சொல்கிறாரு? Settlement ஆவணப்படி சொத்து தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் மட்டுமே பாத்தியப்பட்டது அப்படிங்கிறார்.
வாதி என்ன சொல்கிறாரு? Settlement ஆவணத்தில் கண்ட சான்றொப்பமிட்ட சாட்சி எவரையும் ஒன்றாவது பிரதிவாதியான என் தம்பி விசாரிக்கலை, அவன் தரப்பில் அவனை மட்டும்தான் அவன் ஒரு சாட்சியாக விசாரிச்சிருக்கிறான். Settlement ஆவணத்தை நிரூபிக்கணும்னா அதில் சான்றொப்பமிட்ட சாட்சியை நீதிமன்றத்தில் கட்டாயமாக விசாரிக்கணும். என் தம்பியான ஒன்றாவது பிரதிவாதி அவ்வாறு விசாரிக்காததுனால அவனுடைய Settlement ஆவணத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு கட்சி பண்ணுறாங்க. இதற்கு தம்பியான கலைமணி என்ன சொல்கிறாரு? எங்கள் அக்கா குறிப்பாக செட்டில்மெண்ட்டை மறுக்கலை, அதனால் சான்றொப்பமிட்ட சாட்சிகளை விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றார். அதுபோக ஒன்றாவது பிரதிவாதி என்ன சொல்கிறாருன்னா, இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 68இன் படி Settlement ஆவணம் கட்டாயமாக சான்றொப்பம் இடப்பட வேண்டிய ஒரு ஆவணம். அவ்வாறு சான்றொப்பம் இட்ட ஒரு ஆவணத்தை நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும்னா அதில் கண்ட ஒரு சாட்சியவாது வச்சு விசாரிக்கணும். ஆனால் உயிலை தவிர இதர ஆவணங்கள் குறிப்பாக மறுக்கப்படாவிட்டால் விசாரிக்க வேண்டிய தேவையில்லை. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் Settlement ஆவணத்தை எங்கள் அக்கா குறிப்பாக மறுக்கலை அப்படின்னு அவர் வாதத்தை வைக்கிறாரு. இந்த வழக்கை பொறுத்தவரை தந்தை முதல்ல உயில் எழுதியிருக்கிறார். பிற்பாடு அந்த உயிலை ரத்து பண்ணுறார். ரத்து பண்ணி அதே தேதியில் ஒரு செட்டில்மெண்ட்டை எழுதுகிறார். உயில் ரத்து செய்யப்பட்ட தேதியும் Settlement பதிவு செய்யப்பட்ட தேதியும் ஒரே தேதி. இந்த வாதி தரப்பில் கிட்டத்தட்ட 70 டாக்குமெண்ட்டை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் சாட்சி ஒன்றாவது பிரதிவாதி மட்டுமே அளிச்சிருக்கிறார். அதாவது நடராஜனான தந்தை ஒன்றாவது பிரதிவாதிக்கு ஆதரவாக எழுதி கொடுத்த உயிலை நிரூபிக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஒன்றாவது பிரதிவாதி Settlement அடிப்படையில் மட்டும்தான் உரிமை கோர்றார். அதனால் உயிலை அவர் நிரூபிக்க வேண்டியதில்லை. ஆனால் உயில் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து Settlement ஆவணம் வருது. ஒன்றாம் பிரதிவாதி Settlement ஆவணம் மட்டும் எழுதி வாங்கியிருந்தால் அது வேற. இங்கே உயில் ரத்து செய்யப்பட்டு Settlement எழுதப்படுது. அப்போது Settlement ஆவணத்தை கண்டிப்பாக சாட்சியை வைத்து ஒன்றாவது பிரதிவாதி நிரூபிச்சிருக்கணும். ஆனால் இங்கே ஒன்றாம் பிரதிவாதி சாட்சி யாரையும் விசாரிக்கலை. இதற்கு ஒன்றாவது பிரதிவாதி என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னா, வாதி குறிப்பாக செட்டில்மெண்ட்டை மறுக்கலை, அதனால் அதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு கூறுறாரு. அப்போது இங்கே என்ன டிசைட் பண்ணணும்? வாதி Settlement ஆவணத்தை குறிப்பாக மறுத்திருக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும்.
இந்த வாதி தந்தை சொத்துல தனக்குரிய 3ல் 1 பாகத்தை கேட்டு ஒரு நோட்டீஸை விடுறார். அந்த நோட்டீஸுக்கு ஒன்றாவது பிரதிவாதியான சகோதரன் கலைமணி ஒரு பதில் அறிவிப்பு கொடுக்குறாரு. அந்த பதில் அறிவிப்பில் உயிலை பற்றியோ உயில் ரத்து பற்றியோ Settlement ஆவணத்தை பற்றியோ சொல்லலை. மொத மொத நீதிமன்றத்துக்கு வந்தது யார்? வாதி தமிழ்கொடி தான் நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க வழக்கை போட்டுட்டாங்க. அப்போது வழக்கை போடும்போது அப்படி ஒரு Settlement ஆவணம் இருந்தது அவங்களுக்கு தெரியாது. அதனால் அதை குறிப்பாக அவங்களால பிளைண்டில் மறுக்க முடியல. இந்த வாதி வழக்கை தாக்கல் செஞ்ச பிறகு தான் ஒன்றாவது பிரதிவாதி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாரு. அப்போ தான் Settlement இந்த உயில் ரத்தை பற்றிலாம் சொல்கிறாரு. வாதி சாட்சியத்தில் Settlement ஆவணத்தை மறுத்திருக்கிறார். இந்த Settlement ஆவணம் உண்மையானதல்ல, அது எங்கள் அப்பாவை மிரட்டியோ தகாத செல்வாக்கை பயன்படுத்தி எழுதி வாங்கியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அப்போனா இந்த ஒன்றாவது பிரதிவாதி என்ன செஞ்சுருக்கணும்? Settlement ஆவணத்தை நிரூபிக்க ஒரு சாட்சியை விசாரிச்சிருக்கணும். ஆனால் இங்கே விசாரிக்கலை. அதே போல் வாதி வழக்கை தாக்கல் செய்யும்போது Settlement ஆவணத்தை குறிப்பாக மறுப்பதற்கான வாய்ப்பை கொடுக்கல. ஏன்னா ஒன்றாவது பிரதிவாதி பதில் நோட்டீஸில் உயில் ரத்து செட்டில்மெண்ட்டை பற்றி எதுவுமே சொல்லலை, சர்ப்ரைஸாக மறைச்சிருக்கிறாரு. அதனால் வாதி பிளைண்டு போடும்போது Settlement ஆவணத்தை குறிப்பாக மறுக்க முடியல. ஆனால் சாட்சியத்தில் மறுத்திருக்காங்க. அப்படி மறுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக Settlement ஆவணத்தை ஒரு சாட்சியை வைத்து ஒன்றாம் பிரதிவாதி நிரூபிச்சிருக்க வேண்டும். இங்கே வந்து ஒன்றாம் பிரதிவாதி அவ்வாறு நிரூபிக்கலை. அதனால் Settlement ஆவணம் உண்மையானது கிடையாது. அதனால் அந்த வாதிக்கு தாவா சொத்தில் 3ல் 1 பாகம் சட்டப்படி உண்டுன்னு சொல்லி தீர்ப்பளிச்சிட்டாங்க. இந்த தீர்ப்புக்கு மேலே தமிழ்குடி இவங்க யார், சாரி ஒன்றாவது பிரதிவாதி கலைமணி ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் போயிருக்கலாம், நமக்கு தெரியலை. இப்போது இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? Settlement ஆவணம், உயில் ஆவணம் எல்லாமே கட்டாயமாக சான்றொப்பமிட வேண்டிய ஆவணங்கள். ஆனால் கிரயத்துக்கெலாம் இது பொருந்தாது. சரியா? கிஃப்ட் டீடு, Settlement, உயில் இதில் எல்லாத்துமே சான்றொப்பம் இட வேண்டிய ஆவணங்கள். அப்படி சான்றொப்பம் இட வேண்டிய ஆவணங்களுக்கு எந்த செக்ஷன் அப்ளை ஆகும்னா எவிடன்ஸ் ஆக்டு பிரிவு 68 அப்ளை ஆகும். அந்த 68ல் என்ன சொல்கிறாங்கன்னா, சான்றொப்பமிட வேண்டிய ஆவணங்களை நிரூபிப்பதற்காக அந்த சான்றொப்பமிட்ட சாட்சிகளில் ஒருவரையாவது நீதிமன்றத்தில் விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்குறாங்க. என்னென்னா, உயிலை தவிர அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. உயிலை தவிர இதர சான்றொப்பமிட வேண்டிய ஆவணங்களை குறிப்பாக மறுக்காவிட்டால் சாட்சிகளை விசாரிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது Settlement ஆவணம் ஒன்று இருந்து உங்கள் நாலேஜுக்கு அது தெரிய வந்ததுன்னா நீங்கள் குறிப்பாக அதை மறுக்கணும், அதை மேம்பாக்காக மறுக்கக்கூடாது. இப்போ ஒரு Settlement ஆவணம் பதிவாயிருக்கு, Settlement ஆவணம் உண்மையானதில்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாது.
Settlement ஆவணம், எங்கள் அப்பா அப்படி சிக்காக இருந்தார், அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி இவங்க ஏமாற்றி எழுதி வாங்கியிருக்காங்க. மற்ற பிள்ளைகள் இருக்க சத்தில் Settlement இவருக்கு மட்டும் எழுதி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஆல்ரெடி ஒரு வசதியாக தான் இருக்கார். மற்ற ரெண்டு பொண்ணு பையனும் பொண்ணுங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கடைசி காலத்தில் அவர் கஷ்டத்தில் தான் இருந்தார். எங்கள் அப்பாவுக்கு சொத்தை எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் எண்ணம் தான் இருந்துச்சு, இவருக்கு மட்டும் கொடுக்க வேண்டிய, ஆல்ரெடி வசதியாக இருக்கிறவருக்கு ஏன் சொத்தை கொடுக்கணும், கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்ல. அதனால் தகாத செல்வாக்கை பயன்படுத்தியோ மிரட்டியோ எழுதி வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பாக மறுக்கணும். அதே போல் Settlement ஆவணம் இருப்பதை மறைக்கக்கூடாது. இப்போ நம்ம சகோதரி வந்து நமக்கு பாகம் கேட்டு ஒரு நோட்டீஸ் போடுறாங்க, நம்ம அப்பா கிட்ட ஒரு உயில் எழுதி வாங்கிட்டோம் அல்லது ஒரு Settlement எழுதி வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம கொடுக்குற ரிப்ளை நோட்டீஸில் கண்டிப்பாக இப்படி ஒரு உயில் இருப்பதையும் இப்படி ஒரு Settlement ஆவணம் இருப்பதையும் நீங்கள் கட்டாயமாக தெரியப்படுத்திடணும். அப்படி தெரியப்படுத்தலைன்னா வேண்டுமென்றே நீங்கள் அந்த Settlement ஆவணம் இருப்பதை உயில் இருப்பதை மறைச்சிருக்கீங்க அப்படின்னு தான் நீதிமன்றம் அனுமானிக்கும். Settlement ஆவணத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக மறுத்தால் கட்டாயமாக சாட்சியை வைத்து நிரூபிக்கணும். குறிப்பாக மறுக்கலை, மேம்போக்காக தான் மறுத்திருக்காங்கன்னா நீங்கள் சாட்சியை வைத்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நோட்டீஸ்லேயோ ரிப்ளை நோட்டீஸ்லேயோ கட்டாயமாக Settlement ஆவணத்தை இருப்பதை கண்டிப்பாக நீங்கள் சொல்லிடணும். அப்போ அந்த வழக்கு தீர்ப்பு பொதுவாக என்ன சொல்லுது அப்படின்னா, Settlement ஆவணத்தை குறிப்பாக மறுத்தால் கட்டாயமாக சாட்சி வைத்து நிரூபிக்கணும்னு சொல்லுது. அப்படி மறுப்பதற்கான வாய்ப்பையே வழங்கவில்லை அப்படின்னாலும் கூட Settlement ஆவணத்தை கட்டாயமாக சாட்சியை வைத்து நிரூபிக்கணும்னு சொல்லுது. வாதி தரப்பில் அல்லது பிரதிவாதி ரெண்டு விதத்தில் யாரோ ஒருத்தர் தானே கட்சி பண்ணுவாங்க. சாட்சியம் அளிக்கும் போது செட்டில்மெண்ட்டை மறுத்தாங்கனாலும் கட்டாயமாக சாட்சியை வைத்து அந்த Settlement ஆவணம் எழுதி கொடுப்பதை நிரூபிக்கணும் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ரொம்ப சுவாரஸ்யமான தீர்ப்பு. இந்த தீர்ப்பு மட்டும் இல்லை, இந்த தீர்ப்புக்குள்ளே ஏகப்பட்ட தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க. நாம் வழக்குக்கு தகுந்தாற் போல் இந்த தீர்ப்பை படித்து உள்ளே உள்ள தீர்ப்புகளையும் நாம் எழுதி நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நாம் எப்பேற்பட்ட வழக்காக இருந்தாலும் கூட அதுக்கு தகுந்த மாதிரியான முன் தீர்ப்புகளை நம்மளால் கோர்ட்டில் அப்ளை பண்ணி கண்டிப்பாக ஒரு டஃப்பான வழக்கை நடத்த முடியும். கண்டிப்பாக டைரியில் குறித்து வச்சுக்காங்க. கண்டிப்பாக இது போன்ற Settlement உயில் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நமக்கு நடத்தும் பொழுது, உயிர் ரத்தை தொடர்ந்து வரக்கூடிய Settlement ஆவணம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நமக்கு நடத்தும் போது இந்த தீர்ப்பு கண்டிப்பாக நமக்கு உதவும். படித்து பாருங்கள், அனைவருக்கும் பயன்படும். நன்றி.